இந்த மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வந்த நிலையில இங்க மட்டும் மழை விடவே விடாதுங்க. அப்படி ஒரு 2 மாவட்டங்கள் நம்ம பார்க்க போறோம் இன்றைக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை தீவிரமும் நிச்சயமாக இந்த பகுதிகளில் நமக்கு வந்து பதிவாகும். நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா நீங்க கேட்டீங்க அப்படின்னா எந்த மாவட்டத்துல ஒரு தீவிரமான கனமழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதனால தயவு செய்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் கேட்டு போகாதீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகியிருக்குங்க. இதனால தமிழ்நாட்டிற்கு பெரிய ஆபத்தான்னு கேட்டால் கடலோர மாவட்டத்திற்கு பெரிய அளவில் ஆபத்தெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகியிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி நமக்கு இதன் காரணமாக சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர டெல்டா பகுதிகளுக்கு மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ வர வாய்ப்பில்லை. அப்போ எங்கெங்க மழை ரொம்ப அதிகமாக வரப்போகுது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த கடலோர மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிக அளவில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களை நம்ம பார்ப்போம். தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகிய பகுதிகள் பொறுத்த வரைக்கும் பகலில் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்று முதலாகவே உங்களுக்கு அந்த லேசான வெயில் அப்படிங்கிறது வர தொடங்கிரும். இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் தொடர வாய்ப்பு இருக்குது. ஆகவே நமக்கு வந்து ஒரு கனமழை ரொம்ப தீவிரம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தாலுமே கூட லேசானது முதல் மிதமான மழையாவது இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். மழை இன்னும் முடியலை, இன்னும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தொடர வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த லேசானது முதல் மிதமான மழை தான் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பதிவாகும். தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க எந்த அளவிற்கு நமக்கு மழை தீவிரம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவலை நம்ம முழுமையாக நம்ம வந்து பேசி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் மழை வருமா அப்படின்னும் பலரும் வந்து கேட்டிருக்காங்க. எப்படி ப்ரோ டெல்டா மாவட்டங்களில் ரொம்ப கனமழை தீவிரமாக இருக்குமா அப்படின்னு நிச்சயமாக நம்ம அடுத்து பார்க்கலாம். முதல்ல இப்போ இந்த கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். வங்கக்கடல் பகுதிகளில் என்னதான் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி இருந்தாலும் நமக்கு வந்து அதிக அளவில், அதாவது கடலோர மாவட்டத்திற்கு அதிக அளவில் மழை எதுவும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இந்த வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ சென்னை பகுதிகளுக்கு மிக கடுமையான மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும்.
அப்போ எந்த இடங்களுக்கு நம்ம அதி கனமழை எதிர்பார்க்க போகிறோம் அல்லது தீவிரமான வெள்ளப்பெருக்கு வரப்போகுது அப்படின்னா, குந்தா பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, இந்த ஒரு இடத்துல தான் இங்கேயும் அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை என்ற பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே இந்த இரண்டு பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, அந்த மேற்கு பகுதியில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகளில் கனமழையாக இருக்கும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் அதிக அளவு மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா மலைப்பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே அறிவிப்புகளில் கொடுத்திருந்தோம். அதே போலவே ஒவ்வொரு நாளும் ரொம்ப அதிக அளவில் நமக்கு மழையானது பதிவாகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வால்பாறை பகுதிகள், இந்த வால்பாறையில் நிறைய இடங்கள் நமக்கு மழை தீவிரமாகியிருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார் இந்த இடங்களிலும் நமக்கு கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம பேசியிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே போல தான் பாருங்க மழை பொழிவும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்காக இருந்தாலும் வரக்கூடிய வாரங்களிலும் இந்த இரண்டு பகுதிகளில் மழை விட போகிறதே கிடையாது. தொடர்ச்சியாக மழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியில் இந்த இரண்டு பகுதிகளுக்கும் மிக கடுமையான மழை பொழிவை சந்திக்கும். மற்ற இடங்கள் கனமழையாக இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கிணத்துக்கடவு, அதை தொடர்ந்து பொள்ளாச்சி பகுதிகள், போத்தனூர் போன்ற இடங்கள் எல்லாம் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் அவ்வப்போது பரவலாக மழை பொழிவை எதிர்பாருங்க. நம்ம அதிகளவு மழை பொழிவுங்கிறது வால்பாறை, சோலையார் தான் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும். தேனி மற்றும் தென்காசியில கனமழை தொடரும். அதிலும் தேனி மற்றும் தென்காசியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழையும், கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் மிதமான மழையாக இருக்கும். இப்போ உதாரணமாக தேனி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பம், போடிநாயக்கனூர் இங்கெல்லாம் வந்து விட்டு விட்டு அவ்வப்போது பரவலான மழை கிடைக்கும். தேனி மாவட்டத்தினுடைய மலை பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டங்களிலும் அதே போல தான். தென்காசி மற்றும் கேரள எல்லையோர பகுதிகள், தென்காசியினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான கனமழை கிடைக்கும். மற்ற இடங்களில் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை பாருங்க, எந்த அளவிற்கு மழை வந்து கொட்டி தீர்த்திருக்கு. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் குறைஞ்சபட்சம் 13 சென்டிமீட்டராவது மழை வந்து பதிவாகிறது. மேற்கு தொடர்ச்சியில 13 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்லாம் நமக்கு மழை வந்து பெய்து கொண்டிருக்கு. நிறைய இடங்கள்ல மிக மிக கடுமையான மழையும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நீங்க கேட்டிருந்த டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலும் அநேக இடங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். நாகை மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டம். அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அவ்வப்போது சாரல் மழை மற்றும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் ஓரிரு இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே டெல்டா மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு. அதிக அளவில் நமக்கு மழை எதுவும் தீவிரமாகலை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு நமக்கு மழையானது நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழை அப்படிங்கிறது பதிவாகும். எங்கெங்கெல்லாம் நம்ம சரிவர மழை வந்து பெய்யாமல் இருந்துச்சோ இப்போ நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்கள்ல இன்னும் மழை பொழிவுகள் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த மாத இறுதியில அடுத்த சுற்று மழை பொழிவுலையும் அதிக அளவில் நமக்கு மழை பதிவாகும். நம்ம சொன்னது போல இந்த ஜூலை மாதங்கள் கூடுதல் மழையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் சரிவர மழை இல்லாத இடங்களுக்கும் இந்த மாத இறுதியிலும் தீவிரமாகிறோம். எப்படியா இருந்தாலும் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள எல்லா பகுதிகளிலும் எல்லா மாவட்டங்களிலும் மிக தீவிரமான கனமழை உறுதியாக இருக்கு. அடுத்தபடியாக நம்ம வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தாங்க. ஏன்னா நிறைய பேர் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகணும்னே அப்போ எப்படி நமக்கு ஒரு மிக கனமழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ கண்டிப்பாக வருமா அப்படின்னு. ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடலோர மாவட்டங்களே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியாச்சு. மிக கனமழை, அதிக கனமழை கடலோர மாவட்டத்திற்கே வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் உள் மாவட்டங்களில் நீங்கள் அதிக அளவுலையும் நீங்கள் மழை எதிர்பார்க்க முடியாது. வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகி இருந்தாலும் அது காற்று திசை அப்படிலாம் நம்ம பார்க்கணும். தற்போதைக்கு உள் மாவட்டங்களானது லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பெய்யுமே தவிர அதிக அளவு கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் லேசான வெயில் வர தொடங்கும். இன்று முதலாகவே உள் மாவட்டங்களில் பகல் நேரங்களில் லேசான வெயில் வர தொடங்கும். இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் பரவலாக மிதமான மழையும் பெய்யக்கூடும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை மட்டுமே எதிர்பாருங்க. அடுத்ததாக கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, குஜராத், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் ஆகிய மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை ரொம்பவே கடுமையாக இருக்க போது. இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு பயங்கரமாக வரப்போகுது. குறிப்பாக இந்த மாநிலங்களில் மிக மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வரப்போகுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாநிலங்களில் இருக்கிறவங்க. கர்நாடகாவில் பெய்யக்கூடிய இந்த அதி கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் மிக அதிகமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தொடர் மழை தமிழ்நாட்டிலும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.